காற்றோடு தென்னை அசைகின்ற ஓசை சிங்கார சங்கீதம். முத்தாடும் நீரின் மேலே தத்தி தத்தி தாவிச் செல்லும் தவளைகள் ஆசை சங்கீதம். ஹெல்காரே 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 ஜங்கலாரே ஜங்கலரே துரி நானி தையா. சாப்பிட்டீங்களா சுஜா சிஸ்டர்? பசீரா கேக்குறாங்க. அதுக்குள்ளே சாப்பிடலையா? சாப் சாப்பிடுங்க சுஜா மேடம், சீக்கிரமா சாப்பிட்டுடுங்க. ம். கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா உனக்காகவே நானடா, உயிர் சொல்ல மறுக்கின்றது காதலே, தவிக்கின்றது ஆவலே. Jerry, what are you doing? கரப்பாம்பூச்சியா? என்னை தாளாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்கத்தேராட்டம் வருவாளோ, என்னையே மாற்றம் தருவாளோ, தத்தளிக்கும் மனமே தத்தை வருவாளா, முத்து இதழ் முத்தம் ஒன்று தருவாளா, கொஞ்சம் பொறு கொலுசொலி கேட்கிறதே, என்னை தாளாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்கத்தேராட்டம் வருவாளோ, இல்லையே மாற்றம் தருவாளோ. இங்கிலீஷ் கார் துரை அவரு. யாரு? யார் பஷீரா? பூவிழி பார்வைகள் மின்னல் பாட்டினார், ஆயிரம் ஆசைகள் என்னில் ஊட்டினார், ஏதோ ஏதோ நெஞ்சில் பூட்டினார், இதயம் அவஸ்தை அதில் மாட்டினார், நான் கேட்கும் வரம் ஒன்று தாராயோ.